அனைவருக்கும் வணக்கம். Welcome to THAAS VIEW. எமது தாஸ் வியூ சேனலை முதன் முதலாக பார்ப்பவர்களாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ஒரு விதத்தில் ஒரு சப்போர்ட்டாக அமையும் என்று கூறிக்கொண்டு இன்று எனது மகனின் ஏடு தொடக்குதல் நிகழ்வு. இந்நிகழ்வில் அகரமுகர எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தாயே என்ற பொருளிற்கடங்க எமது பாடசாலை யாழ் ஏழாலை புனித இசிதோர் ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையின் ஆஸ் அதிபர் அவர்கள் எனது தங்க மகனுக்கு ஏடு தொடக்கி வைத்த வைபவம் மிகவும் சிறப்புற நடந்ததும் பெருமைக்குரியதும். ஒரு அழகான கட்டமைப்பு மற்றும் கல்வி ஆற்றல் நிறைந்த ஒரு ஆசானின் கையால் எனது மகன் இன்று தனது தைப்பூச திருநாளில் ஏடு தொடக்கப்பட்டு அவருடைய கல்விப்பாதை மிக அழகாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை நினைத்து பெருமைப்படுகின்றோம். அத்தோடு அப்பாடசாலையின் அதிபருக்கு நன்றி கூறுகின்றோம். எமது பாடசாலை நான், அம்மா, அம்மம்மா என மூன்று தலைமுறைகள். அதற்கு முதல் என்னவோ எனக்கு வடிவ தெரியலை, நான் கேட்டு கேட்கல. ஏன்னா மூன்று தலைமுறைகள் நான் அறிந்த மூன்று தலைமுறைகள் கல்வி கற்று அதன் பிற்பாடு நாலாம் துறமை நாலாம் தலைமுறையாக எனது மகனும் அப்பாடசாலையில் ஏடு தொடக்கப்பட்டு தனது முன்பள்ளி கல்வியை முடித்து அதே பாடசாலையில் கல்வி தொடர வேண்டுமென்ற நோக்கோடு மட்டுமே அப்பாடசாலையில் நாங்கள் ஏடு தொடக்கியுள்ளோம். ஏற்கனவே எனது தங்கைகளின் பிள்ளைகளையும் அப்பாடசாலையில் கல்வி கற்ற கற்ற பின்தான் பெரிய பாடசாலைகளுக்கு நாங்கள் மாற்றம் செய்து இப்போது அவர்கள் நல்ல சிறந்த நிலையில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார். அதற்கு எமது பாடசாலை சமூகத்திற்கு நன்றி. ஏனென்றால் மாணவர்களை உருவாக்குவது சேர்ப்பது என்னவோ பெற்றோர்கள், ஆனால் உருவாக்குவது என்பது அதிபர் ஆசிரியர்கள் மட்டுமே. அவர்கள் அதுக்காக கடும் முயற்சி போராட்டம், பிள்ளைகளின் மனநிலை அறிந்து முப்பது பிள்ளைகள் என எங்களால் வீட்டில் ஒரு பிள்ளைகளை சமாளிக்க முடியாது. ஆனால் அங்கு பாடசாலை வகுப்பறையில் முப்பது மாணவர்கள் முப்பது மனநிலைமைகளோடு வரும்போது அவர்களை நெறிப்படுத்தி அவர்களை நல்ல நிலையில் கொண்டு சென்று பெற்றோர்களின் சில எதிர்மறையான கருத்துக்களுக்கு முகம் கொடுத்தும் அவர்களுக்கு அதை சமாதானம் கூறி இல்லை இப்படித்தான் என புரிய வைத்து அப்படியான ஒரு கடும் ஒரு போட்டி என்று தான் சொல்லணும். பெற்றோர்களுக்கும் ஆசிரியருக்கும் இடையான ஒரு போட்டிக்கு போட்டி நிலைமை என்றதை விட ஒரு ஒரு சமாதானமான தகராறுன்னு சொ சமாதானம் என்னவும் சொல்லலாம், தகராறு என்று உங்க சொல்லலாம். ஏனென்றால் அப்படியான மனநிலைமையிலும் சில பேர் பெற்றோர்கள் செயற்படுவார்கள், விளங் விளக்கம் இல்லாமல் கூட இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் புரிய வைத்து அந்த ஆசிரியர் பணியை செய்யும் ஆசான்கள் மிகவும் மகத்தானவர்கள், போற்றக்கூடியவர்கள், வணங்கக்கூடியவர்கள். அதில் அதை நாம் என்றும் உணர கடமைப்பட்டுள்ளோம். அத்தகைய ஒரு பாடசாலையில், ஒரு கிராமப்புறத்தில் ஒரு சிறிய பாடசாலையில் அத்தனை கல்வி வளங்கள், விளையாட்டுச் சூழல், உணவு, கல்வி, சு சுகாதாரம் என அனைத்து வசதிகளும் உள்ள இப்பாடசாலையில் எமது கிராம பிள்ளைகள் கல்வி கற்று அதிலிருந்து வெளியேறி நல்ல நிலையில் இருக்கிறார்கள் என்றால் மிகையாகாது. அதற்கு என் எனது வீட்டு பிள்ளைகள், நான் எனது வீட்டு பிள்ளைகளின் சிறந்த உதாரணம். எமது பாடசாலையில் ஒரு அழகான ஒரு அறிவான கல்வி வழங்கப்படவில்லை என்றால் நாங்கள் இத்தகைய நிலையில் பேசிக்கொண்டிருக்க முடியாது. அதற்கு ஒரு முன்னுதாரணமாக நாங்களே திகழ்கின்றோம். எங்களை வீட்டில் எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்களே முன்னுதாரணமாக திகழ்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் அப்படி சொல்லி தான் அந்த பாடசாலையை நாங்கள் சேர்த்துனாங்க. ஏனென்றால் நாங்கள் இப்படி இருக்கின்றோம், நீங்கள் நாளைக்கு நல்ல ஒரு நிலைமையில் வருவீங்கள் என்று சொல்லித்தான் பெரிய பாடசாலையை சேர்க்கிறதால ஒரு பிரச்சனையும் இல்லை. பிள்ளைகளுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற பெரிய மனப்போராட்டம். இது கிராமப்புறம். நாங்கள் எந்த நேரத்தில் என்னவும் எந்த பாடசாலையை போய் கதைத்து பேசிக்கொள்ளலாம். அத்தகைய ஒரு அழகிய ஒரு சூழலை ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள் அதிபர், ஆசிரியர்கள், அப்பாடசாலை சமூகத்தினர். அதனால் இன்று எனது மகனுக்கு நல்ல ஒரு கல்வியை நாங்கள் கொடுத்துள்ளோம். அவர் வாழ்க்கையில் அதை தொடர்ந்து முன்னேற, நலமாக வாழ, கல்வி பாதையை சிறந்து விளங்க எமது வாழ்த்துக்கள். நன்றி.